ஒரு சிறப்பான தேர்தலாக இருக்கும் என்று எண்ணினோம். அதை போலவே ஒரு சிறப்பான தேர்தலாக மாற்றம் வேண்டி நிறைய வாக்காளர்கள் வந்து வாக்களித்தார்கள். அது ரொம்ப மகிழ்ச்சி. ஆனாலும் சில குறைகள், பல வருத்தங்கள், பல கோபங்கள். இது எப்படின்னாக்கா, பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய வாக்காளர்கள் குறிப்பாக ஒவ்வொரு பகுதியிலும் அவர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டு அவர்களை வாக்களிக்க இயலாமல் ஒரு இயலாமை நிலையை ஏற்படுத்தி இந்த திட்டமிட்டு ஒரு சதி செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் இப்ப இருக்கிற ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு பூத்துல ஒவ்வொரு பூத்திலையும் குறைந்தது நூறு வாக்காளர்கள், அதாவது பிஜேபி ஆதரவாளர்கள், பிஜேபிக்கு ஓட்டு போட போறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, போன தேர்தல்ல அவங்க வாக்கு இருந்துச்சு, ஈவன் கவுன்சிலர் தேர்தல்ல வாக்கு இருந்துச்சு, அவங்க வாக்கு இந்த தடவை வந்து வாக்காளர் இதுல இல்லை. பல காரணங்கள் சொல்லப்படுது. அதுக்கு யாரும் ஒருத்தரும் ரெஸ்பான்ஸா சொல்ல மாட்டாங்க. இப்ப பூத் இன்சார்ஜ் அதிகாரிகிட்ட போய் முறையிட்டோம்னாக்கா நீங்க ஆறு ஓட்ட சொல்லுங்க, ஆறு ஓட்ட சொன்னா ஏஆர் ஓட்ட சொல்லுங்க, நீங்க வந்து கம்ப்ளைண்ட் கையில கொடுத்தா கம்ப்ளைண்ட் வாங்கல. சாதாரணமா ஒரு ஏழாவது வார்டுல நானூத்தி ஐம்பத்தாறு வாக்காளர்கள் பெயர் இல்ல, அந்த ஊர்ல இல்லவே இல்லை. அவங்க எல்லாம் கவுன்சிலர்ல ஓட்டு போட்டிருக்காங்க, அதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டிருக்காங்க. ஒரு சில இடத்துல நூத்தி ஐம்பது, ஒரு சில இடத்துல இருநூத்தி ஐம்பது, ஒரு சில இடத்துல ஐம்பது. குறிப்பாக அது மார்வாடிக ஓட்டுங்க, அந்த நார்த் இந்தியன் ஓட்டுங்க குறிப்பா எடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இவ்வளவெல்லாம் பண்ணாக்கா ஒரு ஆவரேஜா கால்குலேட் பண்ணீங்கன்னாக்கா ஒரு நூறு ஒரு பூத்துக்குன்னு வச்சுக்கிட்டாலே ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி சில்லற ஓட்டுங்க வந்து பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த வாக்காளர் ஓட்டு எடுக்கப்பட்டிருக்கு. இது திட்டமிட்ட சதி. இது ஏன் நீங்க பார்க்கலன்னு நீங்க கேட்கலாம், நீங்க ஏன் பார்க்கல போல வரும்னு. அதாவதுங்க, சாதாரணமான ஒரு ஏழ்மை நிலைமையில இருக்கிற எளிய நடுத்தர வர்க்கத்துல இருக்கிற அன்றாடமா போய் வேலையை பார்க்கறவங்க, இந்த நீங்க வந்து போடுற கம்ப இது இதுல போடுற ஆன்லைன்ல போடுறது, நீங்க வந்து வாக்காளர் ஏன் நீங்க வந்து மாத்துறீங்க? நீங்க முதல்ல வந்து பழைய வாக்கா வாக்காளர் பட்டியலை அப்படியே மெயின்டைன் பண்ணாம புது வாக்காளர் பட்டியலை ஏதோ புதுசா இருந்தாதான் சேர்க்கணுமே தவிர பழைய வாக்காளர்கள் எடுக்கிறது எந்த வித நியாயம் இல்லை. எது எப்படி இருந்தாலும் நிச்சயமா வந்து வடசென்னையில பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும். ஏன்னு கேட்டா மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாக்கு போட்டிருக்காங்க. ரெண்டாவது வருத்தம் என்னன்னாக்கா, ஏறக்குறைய ஒரு அறுபது சதவீத வாக்குகள் பதிவாயிருக்கு. இந்த அறுபது சதவீத வாக்கு போதுமா அப்படின்னு கேட்டா, மாற்றத்துக்கு போதுமான்னு கேட்டா கண்டிப்பா மாற்றத்துக்கு பத்தாது.
இந்த மூன்று நாள் விடுமுறையில சிலர் வந்து வெளியூர் போகலாம். அது வாக்குன்றது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு விளையாட்டா போயிருக்கலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்கது. அதே மாதிரி வீட்டிலேயே இருந்துகிட்டு இந்த ஓட்டு போட வராதவங்க வந்து ஜனநாயகத்தை பத்தி அவங்க பேசவே கூடாது. ஒரு மாற்றம் வேண்டும்னு சொன்னாக்கா நூறு சதவீதம் வாக்கு வரணும். சரி, நூறு சதவீதம் இல்லை, தொண்ணூத்தைந்து சதவீதம் வாக்கு வரணும். அறுபது சதவீதம் வாக்கு வழக்கம் போல. இது வந்து என்னன்னாக்கா யார் எப்படி போனா என்ன, நம்ம பாட்டுக்கு ஒரு வழியா போவோன்ற மாதிரி. அப்புறம் எதுக்கு அவங்க வந்து சோசியல் மீடியால பேசுறது, அங்க இது பண்றது, அங்க லாய்க்கிறது, இது இது நடக்கல, அது நடக்கல, வடசென்னை வளரல, அது வளரல, ஏன் பேசணும்? வாக்காளர்கள் வந்து வாக்கு செலுத்திருக்கிறோம், செலுத்தல, அதனால வருத்தமே தவிர எனக்கு ஒண்ணும் இல்லை. இப்போ அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த அதிகாரிகள் தான். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல ஆன்லைன் பட்டால ஒண்ணு இருக்கும், ஹேண்ட் பட்டால ஒண்ணு இருக்கும். இதை மாத்துறதுக்கு ஒரு ஒரு லஞ்சம் கொடுக்கக்கூடிய சூழல். அதே மாதிரி இந்த தேர்தலில் வாக்காளர் பட்டியலையும் அதிகாரிகள் தான் வந்து தவறு செய்திருக்கிறாங்க. ஆட்சியாளர்கள் வந்து அதை வந்து நிர்பந்தித்து வேண்டுமென்றே வந்து எடுத்து தூக்கி போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து கண்மூடித்தனமா ஒரு தவறான செயலை செய்யும் பொழுது அந்த ஜனநாயகம் இல்லாம போகுது. நான் மீண்டும் சொல்றேன், வாக்காளர் வாக்களித்த அனைத்து வாக்காளர்களும் நன்றி. அந்த அனைத்து வாக்காளர்களுமே மாற்றம் வேண்டும் என்று வாக்கு போட்டிருக்காங்க. வடசென்னையை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி ஜெயிப்பதற்கான சாத்தியக்கூறு நூறு சதவீதம் இருக்கு. இதை இந்த வருத்தத்தையும் கோபத்தையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு சொல்லி தான் நான் உங்களை வர சொன்னேன். மற்றபடி தேர்தல் வந்து சிறப்பாக நடந்தது. நிறைய ஊழியர்கள், பொதுநல தொண்டர்கள் எல்லாம் வந்து சிறப்பாக தேர்தல் நடத்தினாங்க. தேர்தல் ஆணையம் நல்லா நடத்தினாங்க. ஈவன் காவல்துறை கூட நம்ம கட்டுக்கொள்ள வச்சு படுத்துறாங்க. எங்கேயும் பிரச்சனை இல்லாம பாத்துக்கிட்டாங்க. இந்த வருத்தமே வந்து என்னன்னாக்கா வாக்காளர் மேல வாக்காளர் வந்து வாக்கு போடல. அடுத்தது கோபம் என்னன்னாக்கா இந்த அதிகாரிகள் மேல. இது ஒரு கவனக்குறைவுன்னு சொல்றது ஏற்றுக்கவே முடியாது. திட்டமிட்டு வேண்டுமென்றே பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்கள் வந்து டார்கெட் செய்யப்பட்டு அந்த பட்டியலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறாங்க. உதாரணம் இப்போ எப்படின்னாக்கா ஒரு தெருவுனாக்கா அந்த தெருவுல யார் வந்து பிஜேபி, யார் பிஜேபி ஆதரவாளர்கள், யார் வந்து ஆஹ் நடுநிலையா இருக்கிறாங்க, யார் வந்து வந்து மத்திய அரசுக்கு வாக்களிப்பாங்க, யார் மாநில அரசுக்கு வாக்கு, இதெல்லாம் வந்து ஈஸியா வந்து அந்த பகுதியில் இருக்கிற கிளை தலைவர்களுக்கு தெரியும். இப்போ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி குறிப்பிட்டு வேண்டுமென்றே பண்ணியிருக்கிறாங்க தான் நான் வந்து ஆணித்தரமா குற்றச்சாட்டு வைக்கிறேன். இந்த ஒன்றரை லட்சம் வாக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு அந்த வடசென்னை ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் நீக்கப்பட்ட பிறகும் கூட இன்னும் நான் சொல்றேன், வாக்காளர்கள் வந்து மாற்றம் வேண்டி அதிக அளவுல வந்து வேண்டும் என்றே வந்து வாக்களித்திருக்காங்க. ஆனால் வெற்றி நிச்சயமா உறுதியா இருக்கும்னு நம்புறேன். இது வரைக்கும் ஒத்துழைத்த அத்தனை பேருக்கும் நன்றி. என்னுடைய கட்சி பொறுப்பாளர்கள் வெயில் மழை என்று பார்க்காம நிறைய தேர்தலுக்காக இந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த பகுதியில பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சா இந்த மக்களுக்கு நிறைய பலன் கிடைக்குன்றதுக்காகவும் நிறைய பேர் உழைச்சிருக்காங்க. எங்க தலைவர்களுக்கு எனக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். குறிப்பாக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கும், தேசிய தலைவர்களுக்கும், பாரத பிரதமர் பாரத பிரதமர் சொல்லணும்னாக்கா எனக்கு அவர் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு, அது எனக்கு ஊக்கத்தை கொடுத்திருக்கிறது.
இந்த மாதிரி வந்து என்னை பற்றி சொல்லி என்ன செய்யணும்னு சொல்லி ஒரு கடிதம் அழகா எழுதியிருக்காரு. மற்ற வேட்பாளர்களுக்கு எழுதியிருக்கிறார். இந்த பல ஊக்கத்துக்கு மத்தியில எங்களுக்கு கொடு கொடுத்த ஒரு ப ஒரு பதினேழு நாள் இருபது நாள் அந்த இடைவெளியில எல்லா முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை சேகரித்தோம். அதற்கான பலன் நிச்சயமா கிடைக்கும் நம்புறோம். பத்திரிகையாளர் உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நிறைய தொலைக்காட்சிகள் வந்து நல்ல அந்த செய்தியை ஒளிபரப்புனாங்க. அதனால இந்த இந்த இதை பொறுத்த வரைக்கும் கூட்டணி தலைவர்கள், முக்கியமாக கூட்டணி பொறுப்பாளர்கள், கூட்டணி தலைவர்கள்லாம் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து பெரிய அளவுல வந்து இந்த தேர்தல் வந்து சிறப்பாக நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வாக்களித்த மக்கள் வந்து ரொம்ப சிறந்தவர்கள் தான். ஏன்னா மற்றவர்கள்லாம் வந்து வாக்களிக்காதவர்கள் வந்து ஜனநாயகத்தின் மேல வந்து அக்கறை இல்லாதவர்கள் தான் நான் சொல்லணும். அவர்களை பற்றி வருத்தம் தான் இருக்கே தவிர கோபம் வரல. அதிகாரிகள் மட்டும் தான் எனக்கு கோபம் இருக்கு.